உலக பொருளாதார அமைப்பில் போய் உட்கார்ந்து விவாதிப்பதற்கான அதில் பங்கேற்பவர்களுடைய கட்டணம் அப்படின்னா இந்திய ரூபாய் மதிப்பில் அறுபத்தேழு லட்சம் ரூபாய் கட்டினா தான் அது உள்ளே போக முடியும். அதில் பிரீமியம் மெம்பர்ஷிப்னு வச்சுருக்காங்க. அது பிரீமியம் மெம்பர்ஷிப் என்று சொன்னால் அது ஆறு கோடியே எழுபது லட்சம் கட்டுறவங்களுக்கு தான் நல்ல சோஃபா போட்டு, சேர் போட்டு, டேபிள் போட்டு அங்கே உட்காரக்கூடிய அனுமதி கிடைக்கும் என்று சொன்னால், இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் என்பதை அது பில்லியன் கிளப் என்று அழைப்பது என்பது எவ்வளோ பொருத்தமாக இருக்கும். இதில் வந்து அதனால் உலக நலன் பற்றி பேசுவது என்று சொன்னாலும் கூட அது உண்மையில் அங்கே விவாதிக்கப்படுவது என்பது கார்ப்பரேட்டுகளுடைய லாபம், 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 இது மட்டும்தான் விவாதிக்கப்பட போகிறது. கணக்கு பார்த்தா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபது லட்சம் கோடி இன்னைக்கு வந்து செல்வம் இந்த பில்லியனர்கள் கையில் வந்து மூவாயிரம் பில்லியனர்கள் கையில் இருக்குது என்பது. நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தி இருபது லட்சம் கோடின்னா பல நாடுகளுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பூரா மொத்தமாக கூட்டினா கூட இந்த ஆயிரத்தி இரநூத்தி இருபது லட்சம் கோடி வராது என்பதுதான். ஒரு பனிரெண்டே பனிரெண்டு பில்லியனர்களுடைய செல்வ மதிப்பு மட்டும் உலக மக்கள் தொகையில் பாதியாக இருக்கிற மக்களின் மொத்த செல்வத்தை விட அதிகம். இப்போ இன்றைக்கி உலக மக்கள் தொகை வந்து நீங்கள் வேர்ல்டு மீட்டரை ஓட விட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் எண்ணூற்றி முப்பது கோடி பேர் உலக மக்கள் தொகைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அதில் பாதினா நானூற்றி பதினைந்து கோடி மக்களுடைய செல்வத்தை விட இந்த பனிரெண்டு பில்லியனர்கள் வைத்திருக்கக்கூடிய செல்வ மதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அது செல்வ குவிப்பை இன்னைக்கு வந்து உருவாக்குது என்பதை பார்க்கலாம். இந்திய தேர்தல்களில் வந்து பட்டியல் சாதி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் தரப்படுகிற அரசியல் பிரதிநிதித்துவம் அங்கே சுட்டி காமிக்கப்படுது. ஆனால் ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை என்று சொல்லும்போது இது போன்று ஒரு எளிய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்கள் வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டு முறை என்பது உண்மையிலேயே அது மற்ற நாடுகளும் பின்பற்றத்தக்கதாக இருக்குது என்று சொல்லியிருப்பது என்பது ஒரு குறிப்பிட. இன்றைக்கி உலக அளவில் ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று, சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய டாவோஸ் நகரில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் உலக பொருளாதார அமைப்பினுடைய மாநாடு ஜனவரி பத்தொன்பது இன்றைக்கு துவங்கியிருக்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிற மாநாடு. உலகம் முழுக்க உன்னிப்பாக பார்க்கிற உலக பொருளாதாரம் பற்றி விவாதிப்பதாக சொல்லக்கூடிய ஒரு மாநாடு. அதே நாளில் ஆக்ஸ்ஃபார்ம் அமைப்பு உலக பொருளாதாரம் பற்றிய தன்னுடைய ஆய்வினை அது வந்து வெளியிடும். இந்த உலக பொருளாதார அமைப்பு உலக பொருளாதார நலன் பற்றி பேசுவதாக சொல்லுகிற காலத்தில் இந்த பொருளாதார பாதையினுடைய பயன்கள் உண்மையில் யாரை போய் சேர்கிறது என்பதை பற்றிய அறிக்கையாகத்தான் இந்த ஆக்ஸ்ஃபார்மினுடைய அறிக்கை என்பது அமைந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்தினுடைய மாநாடும் இன்றைக்கி வந்து துவங்கியிருக்கு. இதை உலக பொருளாதார நலனை பற்றி பேசுகிற அமைப்பின் மாநாடு என்று சொன்னாலும் ரொம்ப பொருளாதாரத்தை உன்னிப்பாக பார்க்கிற முற்போக்காளர்கள் இதை செல்லமாக பில்லியனர்ஸ் கிளப் என்று தான் இதை வந்து அழைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவ்வளவு படாடோபமாக அவ்வளவு ஆடம்பரமாக அது வந்து டாவோஸ் நகரில் இப்போ துவங்கியிருக்கு. இவங்க வந்து சுற்றுச்சூழல் நலன் பற்றி அதில் வந்து பேசுவாங்க. ஆனால் ஆயிரம் ஜெட்டு விமானங்கள் வந்து இன்றைக்கி டாவோஸ் நகரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுகள் எல்லாம் இறங்குது. ஒரு ஜெட்டு விமானம் என்று சொன்னால் ஒரு ஆண்டு முழுக்க ஒரு கார் ஓடும்போது எவ்வளவு கார்பன் உமிழ்வு இருக்கோ அதே போல் நாலு மடங்கு அது சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடிய கார்பன் உமிழ்வை ஒரு ஜெட் விமானம் செய்யும். அதுபோல் இவர்கள் வந்து சமூக நலன் பற்றி இவர்கள் வந்து பேசுவார்கள். அது இந்த மாநாட்டில் அது வந்து பேசப்படுவதாக செய்திகள் என்பது வரும். ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த கால இந்த மாநாட்டிற்காக ஒரு பல்லாயிரக்கணக்கான காவலுக்காக இராணுவ போலீஸ் அங்கே வந்து நிறுத்தப்படுது. இதை கணக்கு போடும்போது வியோ நியூஸ் என்கிற ஒரு இணைய இதழ் என்ன கணக்கு போட்டு சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு மூணு கோடியே இருபது லட்சம் நோயாளிகளுக்கு ஒரு ஆண்டு முழுக்க ஒரு ஹோம் நர்ஸ், வீட்டில் நர்ஸ் கொடுத்தால் அதற்கு ஆகிற செலவை இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரத்திற்கான காவலுக்காக மட்டும் செலவிடுகிறார்கள் என்று சொல்லியிருக்கு. இதில் வந்து அதனால் உலக நலன் பற்றி பேசுவது என்று சொன்னாலும் கூட அது உண்மையில் அங்கே விவாதிக்கப்படுவது என்பது கார்ப்பரேட்டுகளுடைய லாபம், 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 இது மட்டும்தான் விவாதிக்கப்பட போகிறது. அந்த உலக பொருளாதார அமைப்பில் போய் உட்கார்ந்து விவாதிப்பதற்கான கட்டணம், அதில் பங்கேற்பவருடைய கட்டணம் அப்படின்னா இந்திய ரூபாய் மதிப்பில் அறுபத்தேழு லட்சம் ரூபாய் கட்டினா தான் அது உள்ளே போக முடியும். அதில் ப்ரீமியம் மெம்பர்ஷிப்புன்னு வச்சுருக்காங்க. அது ப்ரீமியம் மெம்பர்ஷிப் என்று சொன்னால் அது ஆறு கோடியே எழுபது லட்சம் கட்டுறவங்களுக்கு தான் நல்ல சோஃபா போட்டு சேர் போட்டு டேபிள் போட்டு அங்கே உட்காரக்கூடிய அனுமதி கிடைக்கும் என்று சொன்னால், இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் என்பதை அது பில்லியன் கிளப் என்று அழைப்பது என்பது எவ்வளோ பொருத்தமாக இருக்கும் என்பது. இன்றைக்கி ஆக்ஸ்ஃபார்ம் தன்னுடைய அறிக்கை என்பதையும் உலக பொருளாதார நிலைமையை பற்றி அது வந்து வெளியிட்டிருக்கு.
அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது உலகம் முதல் முதலாக மூவாயிரம் பில்லியனர்களை கடந்திருக்கிற ஆண்டாக அமைந்திருக்கு என்று அது சொல்லுது. ஒரு பில்லியன் என்று சொன்னால் நூறு கோடி, பில்லியனர் என்று சொன்னால் இந்திய ரூபாய் மதிப்பு இன்றைக்கி டாலருக்கு தொண்ணூறு ரூபாய் என்று வைத்தால் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே செல்வம் வைத்திருப்பவர்கள் உலகம் முழுக்க மூவாயிரம் பேர் என்பது இன்னைக்கு. அது வந்து மொத்த செல்வம், அவங்க செல்வத்தை கூட்டினா பதினெட்டு புள்ளி மூணு ட்ரில்லியன் டாலர். ட்ரில்லியன்னா லட்சம் கோடி. கணக்கு பார்த்தா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபது லட்சம் கோடி இன்னைக்கு வந்து செல்வம் இந்த பில்லியனர்கள் கையில் வந்து மூவாயிரம் பில்லியனர்கள் கையில் இருக்குது என்பது. நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தி இருபது லட்சம் கோடின்னா பல நாடுகளுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பூரா மொத்தமாக கூட்டினா கூட இந்த ஆயிரத்தி இரநூத்தி இருபது லட்சம் கோடி வராது என்பதுதான். இதில் டாப் டென்னுக்குள்ளே எலான் மாஸ்க் இருக்கார், டெஸ்லாவினுடைய எலான் மாஸ்க்கு, அதுபோல் கூகுளினுடைய லாரி பேஜ், அமேசானுடைய ஜெஃப் பீசாஸ் இருப்பாங்க. இதுலேயும் ஒரு சாதனை என்ன நிகழ்ந்திருக்குன்னு சொன்னால், அரை ட்ரில்லியன் டாலர் செல்வ மதிப்பை வந்து கடக்கிற முதல் நபராக இந்த எலான் மாஸ்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கார். இதுவரை யாரும் அதை கடந்ததில்லை என்பது. ஒரு பனிரெண்டே பனிரெண்டு பில்லியனர்களுடைய செல்வ மதிப்பு மட்டும் உலக மக்கள் தொகையில் பாதியாக இருக்கிற மக்களின் மொத்த செல்வத்தை விட அதிகம். இப்போ இன்றைக்கி உலக மக்கள் தொகை வந்து நீங்கள் வேர்ல்டு மீட்டரை ஓட விட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் எண்ணூற்றி முப்பது கோடி பேர் உலக மக்கள் தொகைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அதில் பாதினா நானூற்றி பதினைந்து கோடி மக்களுடைய செல்வத்தை விட இந்த பனிரெண்டு பில்லியனர்கள் வைத்திருக்கக்கூடிய செல்வ மதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அது செல்வ குவிப்பை இன்னைக்கு வந்து உருவாக்குது என்பதை பார்க்கலாம். அப்போ இது வந்து இந்த பொருளாதார பாதையினால் மட்டுமில்லை, இவர்கள் கையில் தான் உலக அரசியல் சுழன்று கொண்டிருக்கிறது என்றும் ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் சொல்லுது. இன்றைக்கி தேர்தல்களில் போட்டியிட, தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் வந்து பணபலம் பயன்படுத்தப்படும் போது ஒரு பில்லியனருக்கு இருக்கிற தேர்தல் போட்டியிடுகிற வாய்ப்பும் ஒரு சாதாரண மனிதருக்கு இருக்கிற வாய்ப்பும் ஒப்பிட்டு பார்த்தால் பில்லியனருக்கு ஒரு நாலாயிரம் மடங்கு அதிகமான வாய்ப்பு என்பது தேர்தலில் போட்டியிடுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் இருக்கும் என்று சொல்கிறேன். இதில் வந்து ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை ஒரு இந்தியாவை அது வந்து ஒரு அம்சத்தில் சுட்டி காமிக்குது. இந்திய தேர்தல்களில் வந்து பட்டியல் சாதி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் தரப்படுகிற அரசியல் பிரதிநிதித்துவம் அங்கே சுட்டி காமிக்கப்படுது. இந்தியாவில் பல பேர் இடஒதுக்கீடு எதிராக பேசுகிறார்கள், இடஒதுக்கீட்டை ஒழிக்க வேண்டும் என்று இன்றைக்கு மனதில் நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். சமூக நீதி ஏற்பாடுகள் என்பது கசக்கிற அவர்கள் பலர் இருக்காங்க. ஒன்றிய ஆட்சியில் கூட இன்றைக்கு அமர்ந்திருக்கிற நிலைமை இருக்குது. ஆனால் ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை என்று சொல்லும்போது இது போன்று ஒரு எளிய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்கள் வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் பெறுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டு முறை என்பது உண்மையிலேயே அது மற்ற நாடுகளும் பின்பற்றத்தக்கதாக இருக்குது என்று சொல்லியிருப்பது என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை இதையெல்லாம் பேசும்போது இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிப்பு, செல்வ குவிப்பு அதிகரிக்கும் போது அது குறிப்பாக இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு தீர்வுகளில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்பது செல்வ வரி என்பது ஒரு அதிகமான அளவில் இன்னைக்கு போடப்படணும் என்று சொல்லுது. நீங்கள் இந்தியாவில் இன்றைக்கி வந்து செல்வ வரியே கிடையாது, வெல்த் டேக்ஸ் என்பதே கிடையாது. ஆனால் நார்வேல வெல்த் டேக்ஸ் இருக்குது. ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை உதாரணமாக நார்வேயை காமிக்குது. அதுபோல் பல முதலாளித்துவ நாடுகளில் கூட பிரிட்டனில், பிரான்ஸில், இத்தாலியில் இதுபோல் செல்வ வரி வேண்டும் என்கிற விவாதங்கள் இன்றைக்கி வந்து நடந்து கொண்டிருக்கு என்பது. இப்போ இந்தியாவில் வந்து கார்ப்பரேட் வரிகள் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் பார்த்தா அறுபது சதவீதம் இருக்கும். இன்றைக்கி இருபத்தி ரெண்டு சதவீதமாக கார்ப்பரேட் வரிகள் குறைக்கப்படும். இந்தியாவில் செல்வ வரி கிடையாது, இந்தியாவில் வாரிசுரிமை வரி கிடையாது. ஆகவே ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கையை பேசும்போது இது உலக அளவில் செல்வ குவிப்புக்கு எதிராக அதை சொல்லக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் மற்ற நாடுகளுக்கு பொருந்துவதை போல அல்லது மற்ற நாடுகளுக்கு பொருந்துவதை விட இந்தியாவிற்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா உலக அளவில் பில்லியனர்கள் அதிகமாகிற நாட்டில், எண்ணிக்கை அதிகரிக்கிற நாட்டில் இந்தியாவும் இருக்கிறது என்பதும், இந்தியாவிலும் வந்து ஒரு ஆண்டில் இன்றைக்கு செல்வ அதிகரிப்பு என்று வரும்போது அதில் வந்து ஒரு எழுபத்தேழு சதமான ஒரு செல்வத்தை வந்து அபகரிக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு ஒரு டாப் டென்னுக்குள்ளே இருக்கக்கூடிய பணக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கி பார்க்க முடியுது. ஆகவே இன்னைக்கு உலக பொருளாதார அமைப்பு நாளைக்கு பல கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிடலாம். அது உலக மக்களின் பொருளாதார நலன் பற்றி பேசலாம், சுற்றுச்சூழல் பற்றி பேசலாம், அது சமூக நீதியை பற்றி கூட பேசலாம். ஆனால் ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த யதார்த்தங்கள் என்பதுதான் உலக முழுக்க அமலாகக்கூடிய நவீன தாராளமய பொருளாதார பாதை உண்மையில் யாருக்கு பலனளிக்கிறது என்பதை அப்பட்டமாக எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. ஆகவே இன்னைக்கு நவீன தாராளமய பாதைக்கு மாற்று எது, தீர்வுகள் எது என்பதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்கிற ஒரு படிப்பினையைத்தான் ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கை தந்திருக்கிறது.